விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து வரும் 8ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளார். மத்திய அரசு இந்த சட்ட திருத்தம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது என்றும் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் நடந்த பள்ளி நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக திருச்சி வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் சமீபத்தில் முடிவடைந்தது. அப்போது பேசிய திருமாவளவன் இந்த கூட்டத்தொடர் இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் ஒரு கருப்பு தினம் என்று குறிப்பிட்டார். ஏனென்றால் பாஜக அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியுள்ளது. மேலும் மத்திய அரசு மற்ற மதங்களின் சொத்து விவகாரங்களில் தலையிடாமல் வக்பு வாரியத்தில் மட்டும் தலையிடுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை நியமிக்க சட்டம் கொண்டு வந்து வெளிப்படைத்தன்மை என்று கூறுவது சரியல்ல என்றார். பௌத்த மதத்தில் புத்த விகாரையில் பௌத்தர் அல்லாதவர்களை நியமிப்பதை புத்த பிட்சுகளை எதிர்த்து போராடி வருகின்றனர். மத்திய அரசின் இந்த மத விரோத போக்கை விடுதலை சிறுத்தை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த சட்டத்திற்கு எதிராக 232 பேர் மக்களவையிலும் 95 பேர் மாநிலங்களவையிலும் வாக்களித்துள்ளனர். தமிழகத்தில் அதிமுகவும் எதிர்த்து வாக்களித்தது ஆறுதல் அளிக்கிறது என்றார். கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு பாஜக இதனை சாதித்திருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற தீர்மானத்தை தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளது வரவேற்கத்தக்கது. பிரதமர் Modi இலங்கை பயணம் மேற்கொள்ளும் போது தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். Modi இது குறித்து பேசுவார் என எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் கூறினார். நீட் மசோதாவை மீண்டும் குடியரசுத் தலைவர் நிராகரித்திருப்பது அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. இது தொடர்பாக தமிழக முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தினை கூட்டியுள்ளார். அவரது முயற்சிக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளோம். நீட் விவகாரத்தில் அரசியல் காரணங்களை முன்னிறுத்தாமல் அனைத்து கட்சிகளும் ஓரணியில் ஒன்று திரள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். திமுக அரசு பதவி ஏற்ற காலத்தில் இருந்து நீட் தேர்வை முழு மனதோடு எதிர்த்து வருகிறது. அவ்வாறு முயற்சி எடுக்காமல் இருந்தால் வாக்குறுதி காற்றில் பறக்கவிட்டார்கள் என கூறலாம். விமர்சிக்கப்பட வேண்டியவர்கள் மத்திய ஆட்சியாளர்கள்தான். தமிழக ஆட்சியாளர்கள் மீது விமர்சனம் செய்வது வேடிக்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவிலேயே தமிழகம்தான் பள்ளி கல்வித்துறையில் சிறந்து விளங்கி வருகிறது. மரத்தடி வகுப்புகள் இன்றும் நடக்குமானால் அதற்கு உடனடியாக உரிய தீர்வு காணப்பட வேண்டும். பள்ளி வகுப்பறை எண்ணிக்கைகளை பெருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வக்பு வாரிய திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து பீகாரில் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகியுள்ளனர். இது கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய சவுக்கடி என்றும் திருமாவளவன் கூறினார். இந்த பேட்டியின் போது திருச்சி மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி ஆற்றல் அரசு, குரு அன்பு செல்வன் மற்றும் கட்சியினர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.